மாமா, ம்
ஏடுடியாக வாழ வேண்டும்.
சந்தோஷம். உன்னை எதற்காக அழைத்தேன்?
எதற்காக?
பாண்டவருக்கும் நமக்கும் நேற்று வரைக்கும் பதினோரு நாளா யுத்தம் ஜெயம் அவர்களுக்கு தோல்வி எனக்கு அல்லவா? இன்றைய தினம் பன்னிரெண்டாம் நாள் யுத்தம் நடக்க வேண்டும். யாரை அனுப்பினால் எனக்கு ஜெயம் வரணும்னு சொல்லணும் நீ. அதுக்கு தான் உன்னை அழைத்தேன். என்ன செய்யலாம் நீங்க முடிவு ஒரு சொல்லு.
ஒரு முடிவா சொல்லு, சிரிக்காத சொல்லியா. நீ பாரு, நீ சிரிச்சினாலுமே சூத்து வாயெல்லாம் பத்திக்குது அப்படியே.
ம். டேய், யாரை பார்த்து சொல்ற?
என்னடா என்னமா கேட்டுக்கிற ஒரு பாட்டா?
டேய், மாமா சும்மா இல்ல, அவருடைய குட்டி சாதனை வைத்துண்டு யாரை அனுப்பலாம், யார மேல மேல அனுப்புறது?
ஆ வச்சுண்டு அனுப்பலாம், மேல தூங்கலாம், யார மேல தூங்கலாம் அப்படின்னு யோசனை பண்ணிக்கிறாரு.
என் மந்திரம்
ஓ மந்திரம் மயிரை பிடிக்கணும் போடுமா?
ஏங்க என்ன பஸ் ஸ்டாண்ட்ல வித்த காட்டுறாரா?
கிராஸ் போட்டு அடிக்கிறது.
டேய் விடு.
முதல் நாள் வெற்றி யாருக்கு?
டேய்
யாருக்கு யாருக்கு
மாமா,
எங்களுக்கு.
உங்களுக்கு?
அன்னைக்கு தான் மருமகன் சனியனே பிடிச்சது.
ஆ சத்யா சனி முடிக்கு ஆறே முக்காலம் யார் நாடு சனினும் இந்த மொட்டை தலையும்
அரையங்காலம் யார் நாட்டு சனிய நான் தான்.
டேய் டேய், யார் சொல்லிக்கிறா?
அது யார் தெரிஞ்சா?
என் சேனா செய்ய கூட்டங்களாம் எப்படி இருக்குது பாத்தியா?
வயசானவங்களாம் அப்படி சொல்லாதப்பா. பெரியோர் ஆசீர்வாதம் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமா.
அதான் உங்க அம்மா காந்தாரி. ஏங்க உங்க அம்மா காந்தாரி அதான்
ஆ
டேய், ஐயோ, தேவா துட்டு எடுத்து வந்துச்சம்மா.
என்ன பாத்தியா? உனக்கு ஆசீர்வாதம் வந்து மகனே பத்து மணிக்கெல்லாம் நீ வந்து போய் சேர்றா மேல.
ஆசீர்வாதம்மா. ஆ
வருவாங்க காலைல பத்து மணிலாம் போய்.
டேய், அதுவா சொல்லு. ஆ, யார் அனுப்பலாம்?
ஆசீர்வாதம்.
மருமகனே,
ம்
என்ன அர்ஜென்ட் பண்றாரா?
கட்டாவை போல கத்தாவை கத்தாவை கட்டாவை போல காந்தாரி போல. கத்தாவை போல மருமகனே, நாங்கறியா நாங்கறியா இப்ப உனக்கு என்ன ஏறி பாக்குது?
மாமா, நீ இருக்கிறியா? கார்க்க கரை சேர்க்க வழி எப்படி?
எல்லாம் நான் இருக்கிறேன். ஆனா உனக்கு பித்தம் தலைக்கேறிங்க, பித்தம் பித்தம்.
ம்
ஒருவனுக்கு பித்து ஏறி போச்சுன்னா, பித்தம் முடிச்சு போச்சுன்னா சும்மா இருக்காது, தலையில் சுழைக்கும். அது மேல என் மருமகனுக்கு தோல்வி அடிச்சு போகுதுன்னு பித்தம் தலைக்கு ஏறி போச்சு. பித்தம் தலைக்காதீங்க, பித்தம் கலங்காதே மன்னா சிவராஜ மன்னா. சித்தம் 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 கலங்காதே மன்னா சிவராஜ மன்னா. கட்டாவை போல சீலா காந்தாரி பாலா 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 சல் பகவதி சல் பகவதி.
ஆளா
நேற்றைய தினம் அந்தி பொழுதிலே
ம் நமக்கு தோல்வி அடைந்து சபை கூட்டி வைத்திருந்தோம்.
கூட்டிருந்தோம். நேற்றைய தினம் தோல்வி முற்றம் என்று அந்தி பொழுதுல பேசிக் கொண்டிருந்தோம்.
ம் ஆமா. ம்
அந்தி பொழுதுனா சாயந்தரம் நேரம், சூரிய மறைவதற்கு கொஞ்சம் நேரம் இருக்குது, அதான் அந்தி பொழுது. அந்த அந்தி பொழுதிலே எழுந்தார் துரோணர்,
யாரது?
வேல்குரு துரோணர்.
ஆமா, ஏன் சொன்னாரு?
துரியோதனா, நீ கலங்காதே, நான் இருக்கிறேன், நான் இருக்கிறேன்.
ம் ம்
நான் அந்த தருமனை ரதக்கொடி கம்பத்தில் கட்டி வந்து உன் சபையில வர்றையா, தருமனை நீ கொல்லுன்னு உன் மார்பை கட்டி சொன்னவர் யாரு?
அடு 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 அடு. ஏய் ஆமா, துரோணாச்சாரி.
அவர் எத்தனை பேருக்கு குரு?
அடப்பாங்க, நூத்தி அஞ்சு பேருக்கு குருவாச்சு.
ஒரு பானம் விட்டால் ஓராயிரம் பானமா போவோம்.
இப்பதாயா நாணையில் வருதியா? நேற்றைய தினத்திலே விருது கூறினார், பீஷ்மாச்சாரி இறந்து விட்டார், இனிமேல் யார் அமருக்கு போவது, படைத்தலைவனா இருப்பது என்று கேட்க அவர் சொன்ன வார்த்தை நீ சொன்ன பொறுத்தாமாமா எனக்கு ஞாபகம் வருது.
ஏன் மறக்கிற?
ம்
பெரியோர் சொல்லை மறக்க கூடாது, நினைவில் வைத்திருக்கணும். செல் பகவதி செல் பகவதி.
சபாஷ் சபாஷ். அப்படி அவர் சென்றால் என்ன செய்வார்?
அவரை அழைத்து, ஐயா நீங்கள் சொன்ன சொல்லை முடிக்க வேண்டும் என்று துரோணரிடத்தில் சொன்னார்.
ம் ம் ஆ ஆ
தருமனை ரதகோடி கம்பத்தில் கட்டி வந்தால் தருமனை சுலபமாக நம்ம நாட்டில் கொண்டுடலாம்.
என் முன் ஆ என் முன்னாடி ம் பரவாயில்லையே.
அண்ணன் இருந்துட்டானு தம்பி இருந்துருவான், நாடு யாருது?
டேய் காவல்காரா மாமா, டேய்
டேய் டேய் சும்மா
ஏங்க என்ன நாய் கொலைக்கிற மாதிரி கொலைக்குதா?
நாயா சும்மா.
டேய்
ஓ
இப்ப அடே காவல்காரான்னு என்ன கூப்பிட்டாங்க.
கூப்பிட்டாங்க.
நீ என்ன சொன்ன?
என்ன நாய் கொலைக்கிற மாதிரி கொலைக்குது? ஏங்க ஒன்று சொல்லுங்க, அங்கே வெளியே கொலைச்சுன்னு அது சொன்னேன்.
டேய் ஒதுங்கடா.
ஆ
மாமா, நீ சொன்னது போல துரோணாச்சாரி இப்போது அழைக்கிறேன், அவரை அனுப்புறையா?
மகாராஜா, துரோணாச்சாரிய. ஐயோ மகாராஜா, எங்க பாட்டி சொன்னாங்க, எங்க பாட்டி சொன்னா துரோணாச்சாரிய ஓனா மூங்கிட்டு கொடுத்துன்னா.
என்ன என்னண்ணே என்னண்ணே ஓனாச்சாரி ஓனா போயிட்டு போடு.
துரோணாச்சாரியார் ஆச்சார் மல குலத்தில் பிறந்தபடியால் துரோணர் நூத்தி ஐவருக்கும் வில்குரு என் மரம்பல்ல நூறு பேரு, பாண்டவர் ஐவர் ஐவருக்கும் வில்குரு நூறு பேருக்கும் வில்குரு.
ஆமா,
வில் திறமையில் சாமர்த்தியம் உள்ளவர். அவர் போறார் தர்மரை ரத குடும்பத்தில் கட்டி வருவார். அப்பிறகு தர்மனை எங்கே கொண்டு விடும், எங்கே கொண்டு விடும் நாங்கள்.
அவங்க அம்மா வயிற்றுல எப்படி தான் இருந்தான்னு தெரியல.
மாமா டேய் கால்கரா ஒதுக்கு. மாமா நீ சொன்னது போல அப்படியே செய்கிறேன்.
ஓ
ஆ போய் வரட்டுமா?
ஓ டேய் மாமாவுக்கு போஜனம் தயார் செய் போ.
மாமா ரெடியா?
சரி, மாமாவை ரெடி பண்றா, பால் வைடா.
ஆ பால் வச்சிருங்க, பாலை காய்ச்சி
வை.
எத்தனை நாளைக்கு பாலு?
குண்டான ஊற்றிக்கிறேங்க.
இல்லைங்க, பசும்பால் காய்ச்சி வச்சிரு வச்சிடறான்.
டேய் இப்படி வேற்பலா அவன் குடி மாட்டே.
புடா புடி புடா.
டேய் வேற்பழம்
மாமாவுக்கு பலாப்பழத்தை கொண்டு வந்து
ஆ, பலாப்பழத்தை கொண்டு வந்து
சுருட்டு பிடிக்கிறோம் அவன்
தூய்மையான எண்ணெய் தேங்காய் எண்ணெய் தேய்த்து அரிந்து வைத்து சுருட்டு கொடுத்தால் பலாப்பழத்தை சாப்பிட்டுக் கொண்டு சுருட்டை பிடிப்பேன்.
ஆமா ஆ ஆ ஆமா சாப்பிட்டுக்கினே சுருட்டை பிடிப்பேன்.
டேய் ஆமா ஏற்பாடு யார் யாரு?
பலாப்பழத்தை சாப்பிட்டுக்கினே ஒரு கையில சுருட்டை பக்கு பக்கு பக்குன்னு ஊதுவார். இவர் ஒரு ஆளு,
ஒரு கையில
ஆ
இந்த பக்கம் ஒரு ஆள் ஊதிக்கிறாரு.
சரி போ
அப்பா போலாமா?
போயிட்டு வா,
மருமகனே துரோணராஜத்திரு
போ.
போ போ போ.
டேய் காவல்காரா ஓடு.
மகாராஜா. ஆ
எங்க இருந்தாலும் நாடு துரோணாச்சாரிய மன்னர் அழைத்தாலும் அவை கொண்டு போ.
ஆமா, போயிட்டு வா போயிட்டு வா போயிட்டு வா போயிட்டு வா.